1, 10, 19, 28 தேதிகளில் பிறந்தவர்களும் கிருத்திகை உத்திரம் உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்த சூரிய ஆதிக்கம் பெற்ற உங்களுக்கு இந்த ஆண்டு எப்படி இருக்கும் என்பதை பார்ப்போம். முதலில் உங்களுக்கு புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை சொல்லிக் கொள்கிறேன். எந்த வருடம் எந்த மாதத்தில் நீங்கள் பிறந்திருந்தாலும் 1, 10, 19, 28 நீங்கள் பிறந்திருந்தால் நீங்கள் ஒன்னாம் எண்ணின் ஆதிக்கம் பெற்றவர்கள். இது எண்கணித ரீதியான உண்மை. 1 என்பது சூரியன். நீங்கள் சூரிய சித்தாந்தத்தின்படி இந்த பூமியில் பிறந்துள்ளீர்கள். அதே மாதிரி கிருத்திகை நட்சத்திரம் சூரிய ஆதிக்கம் பெற்றது, உத்திர நட்சத்திரம் சூரிய ஆதிக்கம் பெற்றது, உத்திராட நட்சத்திரமும் சூரிய ஆதிக்கம் பெற்றது. இந்த மூன்று நட்சத்திரங்களும் ஒன்னாம் எண்ணின் சாரத்தில் வரக்கூடிய ஒரு நிலை. அதனால் நான் ரெண்டையும் இணைச்சிருக்கிறோம். கிருஷ்ணமூர்த்தி பந்ததி அவர்கள் கேபி மெத்தட் என்ற ஒரு நிலையை உருவாக்கி அமெரிக்காவில் மிகப்பெரிய ஒரு வெற்றியை விஞ்ஞான ரீதியாக அப்போலோ 11 சக்சஸ் ஆகிறதுக்கு உதவி செய்பவர். பல விஞ்ஞான மாற்றங்களை இஸ்ரோவுக்கு அளித்தவர். அப்பேற்பட்ட அந்த கேபி மெத்தடில் நட்சத்திர அதிதேவதைகள் நமக்கு நிறைய சொல்லியிருக்கார். அதனால தான் இந்த நட்சத்திரத்தையும் நான் எடுத்துக்கொண்டேன். இந்த மூன்று நட்சத்திரங்களும் கிருத்திகை, உத்திரம், உத்திராடம், இந்த மூன்று நட்சத்திரங்களுமே ஒன்னாம் எண்ணின் ஆதிக்கம் பெற்றது. அதனால பொதுவாக ஒன்னாம் எண் என்று பலன் வைத்துக் கொள்ளலாம். நீங்களுக்கு செய்து 8க்கும் 1க்கும் நிறைய நட்பு உண்டு. ஒரு மனிதன் 8இல் பிறந்திருந்தால் அவருடைய குழந்தை 1இல் பிறக்கிறது. ஒரு மனிதன் 1இல் பிறந்திருந்தால் அவருக்கு குழந்தை 8இல் பிறக்கிறது. லட்சக்கணக்கான மக்களை நான் ப்ரூவ் செய்திருக்கிறேன். எண்கணிதத்துக்கு இதெல்லாம் ஒரு சான்று. இப்படி ஒன்னாம் எண்காரர்களுக்கு இந்த வருடம் முழுவதும் சிறப்பான வருடமாக அமைந்துள்ளது. உங்களுக்கு ஒவ்வொரு விஷயத்திலும் முன்னோருடைய ஆசீர்வாதம் கிடைக்கும். சூரிய பகவானுடைய நன்மைகள் உங்களை தேடி வரும். உதயத்தில் இருந்து உஷா காலத்தில் சூரிய பகவானை தரிசனம் செய்தால், பூஜைகள் செய்தால் ஒவ்வொரு நாளும் இனிமையான நாளாக மாறும். உங்கள் வாழ்க்கையில் இதுவரை தேடிக்கொண்டிருந்த விஷயங்கள் இந்த 2 ஆண்டு காலமாக ஏதோ ஒரு விஷயத்தை தேடிக்கிட்டே இருக்கிறோம், அது இழுத்துக்கொண்டே இருக்கிறது, இந்தா இதா இதா என்று. இப்பொழுது அது வெற்றியை கொடுக்கும்.
முன்னோனுடைய ஆசீர்வாதம் என்பது குடும்பத்தில் மகிழ்ச்சியை கொடுப்பது. குடும்ப வாழ்க்கையில் தடை இல்லாமல் மனைவியோ குழந்தைகளோ மருமகன்களோ மருமகள்களோ பேரன் பேத்திகளோ இனிமையான ஒரு குடும்ப வாழ்க்கை இந்த ஒன்றாம் எண்கார இந்த வருடம் முழுவதுமே இருக்கும். பலவிதமான முயற்சிகளில் ஈடுபட்டு ஒரு சொத்து வாங்க முடியவில்லையே என்று ஏக்கமுடையவர்களுக்கு சொத்து வாங்கக்கூடிய ஒரு காலமாக இந்த ஒன்றாம் எண்காரர்களுக்கு அமைந்துள்ளது. ஏற்கனவே நாம் ஒரு சொத்தை வைத்திருக்கிறோம், அதில் வாஸ்து குற்றங்கள், அதை இடித்துட்டு புதிதாக கட்டலாம் என்று நினைக்கிறோம். அப்படி கட்ட நினைப்பவர்களுக்கு இதை துணிச்சலாக செய்யக்கூடிய காலமாக இந்த காலம் வந்துள்ளது. ஏன்னா வியாபாரம் பெருகும், தொழில் வளர்ச்சியாகும், பணப்புழக்கம் இருக்கும். அதனால் இந்த மாதிரி விஷயங்களையெல்லாம் நீங்கள் செய்யலாம். தொழில் சம்பந்தமான, வீடு சம்பந்தமான விஷயங்களை செய்யலாம். அதேபோல் அரசியல் துறையில் இருப்பவர்களுக்கு ஒன்றாம் எண் மிகவும் கை கொடுக்கும். நிறைய பேர் என்ன சொல்லுவாங்க, 46 நம்பர் வச்சுட்டா அரசியலில் பெரிய ஆளாக வந்துடலாம்னு சொல்லுவாங்க. அப்படிலாம் கிடையவே கிடையாது. நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். ஒரு எண்ணை சார்ந்து ஒரு தொழில் கிடையாது. எல்லா தொழில்களிலும் எல்லா எண்களும் இருக்க வேண்டும். நவ கிரகங்களும் பஞ்சபூதங்களும் நம்மை அழகாக ஆட்சி செய்கிறது. அழகாக ஆட்சி செய்யக்கூடிய 9 கிரகங்களையும் நான் அனுசரித்து செல்ல வேண்டும். அப்ப இந்த ஒன்றாம் எண்காரர்களுக்கு அரசியல் துறையில் நீங்கள் ஏற்கனவே இருந்திருந்தால், சாதாரண ஒரு கவுன்சிலர் வந்து பிரைம் மினிஸ்டர் வரைக்கும், சாதாரண ஒரு கவுன்சிலர் வந்து முதல்வர் வரைக்கும் உங்கள் வாழ்க்கையில் இந்த வருடம் முழுவதும் அதிர்ஷ்டம் ஏற்படும், நன்மைகள் ஏற்படும், உங்கள் வாழ்க்கையில் புதுவிதமான மகிழ்ச்சிகள் ஏற்படும். அப்படிப்பட்ட ஐஸ்வர்யம் நிறைந்த அரசியல் துறையில் நீங்கள் பிரகாசிப்பீர்கள். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு பணியிடங்கள் மாறுதல் அல்லது ப்ரமோஷன் போன்ற விஷயங்கள் இவைகளெல்லாம் உங்களை தேடி வரக்கூடிய ஒரு காலங்கள். நீங்கள் ரிட்டையர்மெண்ட் ஆகிவிட்டீர்கள், இன்னும் உங்களுக்கு சேர வேண்டிய எந்த பணமும் வரவில்லை, 2 ஆண்டு காலமாக அலைந்து கொண்டிருக்கிறீர்கள். அப்படிப்பட்ட உங்களுடைய மனச்சோர்வு இந்த ஆண்டு உங்களுக்கு நன்மைகளை கொடுக்கக்கூடிய ஒரு சூழல். உங்களுடைய 58 ஆண்டு கால உழைப்புக்குண்டான மனச்சோர்வுடன் நீங்கள் இருந்தாலும் இந்த ஆண்டு உங்களுக்கு கைக்கு வந்துவிடும்.
வியாபாரிகள், சிறு வியாபாரிகள் முதல் பெரும் வியாபாரம் செய்வோர் வரை தொழில் செய்கிறோம், தொழிலை விருத்தி செய்கிறோம், பேங்கில் கடன் வாங்கிறோம், பிரைவேட்டில் கடன் வாங்கிறோம், வாகனங்கள் வாங்கிறோம், சொத்துக்கள் வாங்கிறோம், ஆனால் கடன் தீரவில்லை என்று இருப்பவர்களுக்கும் இந்த ஆண்டு சாதகமான பலன்கள் வரும். கடன் தீர்க்கக்கூடிய அப்படிப்பட்ட ஒரு சூழல் வியாபாரிகளுக்கு. குறிப்பாக பெண்களுக்கு களத்திர தோஷம், சர்ப்ப தோஷங்கள் இருந்திருந்தால் அவர்கள் நிவர்த்தியாகி திருமணத்துக்கு உண்டான தடைகள் நீங்கக்கூடிய ஒரு காலம் வந்துள்ளது. திருமண தோஷங்கள் நீங்கக்கூடிய ஒரு நிலை. ஒரு பெண்ணுக்கும் ஆணுக்கும் ஏன் திருமண தோஷம் ஏற்படுகிறது? ரிஷப லக்னம் என்று வைத்துக் கொள்வோம். அந்த ஸ்திர லக்னத்தில் களத்திர தோஷம் அது சுக்கிரனால் ஏற்படக்கூடியது. 7, 16, 25 பிறந்து பெயரெண்கள் 7ஆக அமைந்திருந்தால் அது திருமண வாழ்க்கைக்கு பங்கம் ஏற்படுகிறது. 28ஆம் எண்ணில் பிறந்திருந்தால் அல்லது பெயர் இருந்தால் அவர்களுக்கு பெயர் மட்டும் 28 இன்சியலோடு சேர்த்து இருந்திருந்தால் அது ஒரு விதமான வேலைகளை செய்யும். இப்படி திருமண வாழ்க்கையில் தடைகள் நிறைந்த ஒரு நிலையை ஏற்படுத்தி கொண்டிருந்த காலம் மாறி நல்ல ஒரு வரன் வரக்கூடிய ஒரு காலம் அமைந்துள்ளது. அந்த காலத்தில் நான் செய்யக்கூடிய வேலைகள் எல்லாம் நீங்கள் 1இல் பிறந்திருந்தால் 8ஆம் எண்ணில் பிறந்த ஒரு வரனை திருமணம் செய்யலாம். 5ஆம் எண்ணில் பிறந்த ஒரு வரனை திருமணம் செய்யலாம். 6ஆம் எண்ணில் பிறந்த ஒரு வரனை திருமணம் செய்யலாம். அதே மாதிரி கிருத்திகை நட்சத்திரம் சூரியன், சூரியனுடைய ஆதிக்கம் பெற்றவர்கள் இவர்கள் சுவாதி நட்சத்திரம், கேட்டை நட்சத்திரம், இந்த இரண்டு நட்சத்திரங்களை தவிர்க்க வேண்டும். இவர்களுக்கு சிறப்பான நட்சத்திரம் விஷாகம். உத்தர நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களை திருமணம் செய்யலாம். உத்திராடத்தில் பிறந்தவர்கள் ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்தவர்களை திருமணம் செய்யலாம். இப்படி நிறைய கணக்கு உண்டு. அந்த களத்திர தோஷங்கள் தீர்ந்து அந்த மாதிரி ஒரு வரன் இந்த ஆண்டு உங்களுக்கு மலரும். மாணவ செல்வங்கள் பரீட்சையில் அருமையான வெற்றி அடைவீர்கள். நல்ல மார்க் எடுத்து சிறந்த கல்லூரிகள் சேர்ந்து வாழ்க்கை வசந்தமாகும்.
மாணவ மாணவியர்களுக்கு ஒரு அற்புதமான ஆண்டாக 1ஆம் எண்ணில் பிறந்தவர்களுக்கு அமைந்துள்ளது. அதேபோல் உங்களுடைய ஹால் டிக்கெட் நம்பரை பாருங்கள். நீங்கள் 1, 10, 19, 28 பிறந்து உங்களுக்கு 8ஆம் நம்பர் ஹால் டிக்கெட் அமைந்தால் கூட்டியன் ஹால் டிக்கெட் நம்பர்னா ஒரு 10 நம்பர், 10 15 நம்பர் இருக்கும். அதெல்லாம் கூட்டி சிங்கிள் நம்பராக 44ன்னு வச்சுங்களேன். உதாரணத்துக்கு 1 5 6 7 13 + 9 + இப்படியே கூட்டுறா 44ன்னு வருது. 4 4 8. இப்படி 8ஆம் எண் ஹால் டிக்கெட் வந்தால் மார்க் அள்ளி குவிப்பீர்கள். இதே 2ஆம் எண்ணில் பிறந்து 8ஆம் எண் வந்தால் மார்க் கம்மியாகும். இப்படி நிறைய வச்சு இப்போ 1ஆம் நம்பருக்கு 8 ராசின்னு சொல்லிட்டு ஓகே. அப்போ அந்த மாதிரி மாணவ செல்வங்கள் சிறப்பான ஒரு முன்னேற்றத்தை அடைவீர்கள். புத்தரஸ்தானத்தில் ராகு கேது குரு இவைகள் இருந்தால் வாரிசு போராட்டம் என்று பொதுவாக சொல்வார்கள். ஆனால் நான் பார்த்த விஷயங்களில் மேஷ லக்னம் என்று வைத்துக் கொள்ளலாம். சிம்மத்தில் ராகு இருந்தால் கண்டிப்பாக அவர்களுக்கு ஆண் குழந்தை பிறக்கிறது. 5வது வீட்டில் கேது இருந்தால் பல பரிகாரங்களுக்கு அப்புறம் பெயர் மாற்றியதுக்கு அப்புறம் முதலில் பெண் குழந்தைகள் பிறக்கிறது. 5இல் குரு இருந்தால் மிகப்பெரிய கஷ்டத்தை புத்தரஸ்தானத்தில் கொடுக்கிறார். அவரை நாம் சரி செய்ய வேண்டும். இப்படி புத்திரன் இல்லாதவர்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்புகள் மூலம் இந்த ஆண்டு புத்திரங்கள் கிடைக்கக்கூடிய புத்திரசோகம் தீரும். சாதாரணமாக தினமும் வேலை செய்தால்தான் சாப்பாடு என்று இருப்பவர்களுக்கும் இந்த ஆண்டு நல்ல வேலை கிடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகளும், நல்ல வருமானம் வரக்கூடிய சூழ்நிலைகளும், பப்ளிக் சப்போர்ட் கிடைக்கக்கூடிய சூழ்நிலைகளும் கண்டிப்பாக ஏற்படும். இப்படி 1, 10, 19, 28 பிறந்திருந்தால், கிருத்திகை உத்திரம் உத்திராடத்தில் பிறந்திருந்தால் உங்கள் வாழ்வில் அமோக வெற்றிகளை கொடுக்கக்கூடிய ஆண்டாக இது அமைந்துள்ளது. சனி ராகு கேது அடுத்தடுத்து இருப்பதும் ஒரு விசேஷமானது. நோய் நொடிகள் வராமல் உங்கள் உடல் பலமானது சிறப்பாக இருக்கும். இந்த எண்ணில் பிறந்தவர்களுக்கு 40 ஆண்டுகளுக்கு மேல சனீஸ்வரன் எலும்பு நரம்புகளில் பிரச்சனைகளை கொடுப்பார். எந்த வைத்தியம் பார்த்தாலும் அதற்கு தீர்வு இல்லை. நடமாடும் பேஷன் என்பார்கள், அந்த மாதிரி இருப்பார்கள். அப்படி இருக்கிறவர்கள் கூட இந்த சிறந்த ஒரு ஆண்டாக மலர்ந்துள்ளது.
பெண்கள் நிறைய பொன் வாங்கக்கூடிய ஒரு காலமாக அமைந்துள்ளது. பொருளாதார நிலை எல்லோரிடத்தும் சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு சூழல் ஏற்படுகிறது. இப்படி பரிபூர்ணமான ஒரு வெற்றி நிச்சயமாக உறுதியாக இந்த ஒன்றாம் எண்காரர்கள் இந்த 2024 கண்டிப்பாக அடைவீர்கள். பெண்கள் நல்ல வெற்றி அடையக்கூடிய ஒரு காலம் சொல்லியிருக்கிறோம். மாணவ செல்வங்கள் சிறப்பாக வருவார்கள் என்று சொல்லியிருக்கிறோம். நீங்கள் தைரியமாக 10th +2 exam எழுதுங்கள். ஒன்றாம் எண்ணில் பிறந்தவர்களுக்கு இந்த ஆண்டு சிம்மாசனம் காத்திருக்கிறது. பரீட்சையில் நல்ல வெற்றிகளை அடையக்கூடிய ஒரு பாக்கியவானாக இருப்பீர்கள். உங்கள் ஹால் டிக்கெட்டை கூட்டிப்பார்கள். 1, 5, 7, 8 இவைகளெல்லாம் வந்தால் நீங்கள் மகத்தான ஒரு வெற்றி அடைவீர்கள். பலவிதமான முன்னேற்றங்களை கொடுக்கக்கூடிய ஆண்டாக உங்களுக்கும் அமைந்துள்ளது. பெண்களுக்கு சிறப்பாக இருக்கும். சில பொன் பொருள் பூமி சேரக்கூடிய பாக்கியம். ரியல் எஸ்டேட் துறை இது முக்கியமான ஒரு விஷயம். கடந்த 5-6 வருட காலமாக இந்த ரியல் எஸ்டேட் துறையில் சில விஷயம் கரெக்டாக போயிட்டு இருக்குது, சில விஷயங்கள் தப்பாக இருக்குது, நிறைய பிரச்சனைகளை சந்தித்திருக்கிறீர்கள். நிறைய பேருக்கு என்ன பண்ணுறதுனே தெரியாமல் முழித்து கொண்டிருக்கிறீர்கள். இந்த ஆண்டு உங்களுக்கு சாதகமான ஆண்டாக இருக்கு. இந்த துறைகளில் கொடுக்கல் வாங்கல் சிறப்பாக இருக்கும். மக்கள்கிட்ட பணப்புழக்கம் இருக்கும். அப்போ வியாபாரம் பெருகும், வியாபாரிகள் வெற்றி அடைவார்கள். அந்த வெற்றி அடையக்கூடிய வியாபாரிகளை நாம் இந்த இடத்துல வந்து புதிய முயற்சிகள் செய்வார்கள், புதிய இன்வெஸ்ட்மெண்ட் செய்வார்கள். அதுக்கு நீங்கள் ரியல் எஸ்டேட் துறைகள் இந்த ஆண்டு முழுவதும் உங்களுக்கு நன்மைகள் வரும். ஷேர் மார்க்கெட், பங்கு சந்தை இந்த ஆண்டு அபரிமிதமான லாபத்தை உங்களுக்கு அள்ளி கொடுக்கும். பங்கு சந்தையில் நான் சொன்ன உடனே போய் 10 கோடி ரூபாய் முதலீடு பண்ணக்கூடாது. ஓரளவுக்கு நீங்கள் அதில் அனுபவம் இருக்கிறீர்கள், தொடர்ந்து நன்மை தீமைகளை அனுபவித்துக் கொண்டிருக்கிறீர்கள், அல்லது நன்றாகவே நம்ம போயிட்டுருக்குறோம் அப்படிங்கிறப்ப டைம்னா எப்படி பார்க்குறது? நம்ம 1 லட்சம் போடுறோம், விலை ஏறுது, அதை எடுத்துடுறோம், மறுபடியும் அந்த 1 லட்சத்தை போடுறோம். இப்படி நம்முடைய இன்கம்மை எடுத்து விட்டு முதலீடை அப்படியே வைத்து போயிட்டே இருந்தால் நல்ல பேரில் நிறைய வாய்ப்புகளை எடுத்துக்கொள்ளலாம். மோசமான பேரில் நம்ம அப்படியே அமைதியாக இருந்து கொள்ளலாம். இப்படிப்பட்ட ஒரு அருமையான சிறப்பான வடிவமான ஒன்றாம் எண்காரர்களுக்கு இந்த ஆண்டு திருஷ்டிகள் படுற மாதிரி முன்னேற்றங்கள் வளர்ச்சிகள் ஏற்படக்கூடிய ஒரு அருமையான காலம். வாழ்க வளமுடன்.